ரெண்டு விதமான teakadai kajada recipe நம்ம சேனலில் பார்த்தாச்சு. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது வந்து மைதா மாவு கூட முட்டை சேர்த்து பண்ணினது தான். ரெண்டாவதாக நம்ம பண்ணினது வந்து மைதா மாவு கூட முட்டை, தயிர், ரவை எதுவுமே சேர்க்காம எப்படி சூப்பரான ஒரு kajada recipe பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். ஆனால் இன்றைக்கி நாம மைதா மாவே சேர்க்காம இந்த teakadai kajada ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியாக ரெடி பண்ண போகிறோம். மைதா மாவு, சீனி, முட்டை, பால், தயிர், ரவை, ஃபுட் கலர் இப்படி எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. கோதுமை மாவுல செய்ய போகிற இந்த teakadai kajadaல முட்டைக்கு பதிலாக நம்ம என்ன சேர்க்க போகிறோம்? Welcome to homemade recipes Tamil. இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கோதுமை மாவில் இந்த kajada cake செய்ய போகிறதுனால நம்ம சீனிக்கு பதிலாக வெல்லம் சேர்த்தோன்னா டேஸ்ட் நல்லா இருக்கும். இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து இதை ஸ்டவ்வில் வச்சு உருக்கி நம்ம வடிகட்டி எடுக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வேலையாக ஒரு கப் வெல்லம் எடுத்து ஒரு கப் தண்ணி சேர்த்து நம்ம ஸ்டவ்வில் வச்சு உருக்கி வடிகட்டி ஒரு பவுலில் சேர்த்தாச்சு. இனி இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும், கால் டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடாவும், கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்க்கலாம். அடுத்ததாக நம்ம முட்டைக்கு பதிலாக சேர்க்க போகிற பொருள் என்னதுன்னா பழம் தான். ஏதாவது ஒரு சின்ன பழம் எடுத்தால் போதும். நான் இப்போ செவ்வாழை எடுத்திருக்கேன். செவ்வாழை எடுக்கும்போது பெரிய பழமாக இருந்ததுன்னா பாதியை கட் பண்ணி சேர்த்தா போதும். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்செடுக்கலாம். இனி அரைச்செடுத்த இந்த பழத்தையும் வெள்ளைப்பாகுலேயே சேர்க்கலாம். இனி இந்த வெள்ளைப்பாகு சூடாக இருக்கும்போதே அடுத்ததை நம்ம கோதுமை மாவு சேர்க்க போகிறோம். இந்த பழத்தை நம்ம இப்போ வெள்ளைப்பாகுல சேர்த்தோன்னா மிக்ஸ் ஆகாது. அது கடைசியை நம்ம கையால் மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். இனி அடுத்ததாக இது கூட கோதுமை மாவு சேர்க்கலாம். இனி இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த பச்சரிசி மாவு சேர்க்கலாம். நம்ம ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவில் தான் இந்த கேக் செய்ய போகிறோம். ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவையும் ஃபுல்லாகவே சேர்த்து ஒரு ஸ்பூனாலேயோ கையாலேயோ நல்லா இந்த மாவை மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்தீங்கன்னா இதே போல் ஒரு கப் வெள்ளைப்பாகும் ஒரு சின்ன வாழைப்பழமும் சேர்த்திங்கன்னா தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்கும். கடைசியாக ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்து இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே மூடி போட்டு நாலு மணி நேரம் இந்த மாவை புளிக்க விடலாம். மாவு புளிப்பாக எல்லாம் இருக்காது, ஆனால் நல்லா ஸ்மூத்தாக மாறிடும். நம்ம பொரிச்சு எடுக்கும்போது சாப்பிடும்போது நல்லா ஹார்டாக இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அதுக்கு வேண்டிதான்.
அவ்வளோதான். நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த கோதுமை மாவு டீ கடை கஜடாவுக்கான மாவு ரெடி பண்ணியாச்சு. இனி இந்த கஜடாவை நம்ம பொரிச்செடுக்க வேண்டியதுதான் பாக்கி. நாலு மணி நேரம் இந்த மாவை நம்ம புளிக்க வச்சுட்டு நாலு மணி நேரம் கழித்து நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இதே மாதிரி தான் இருக்கும். கையால் நம்ம தொட்டு பார்க்கும்போது ஒட்டக்கூடிய பதத்தில் தான் இந்த மாவு இருக்கும். நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இனி இந்த kajada கேக்கை நம்ம எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கடாயில் எண்ணெய் விட்டு இந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கணும். அதே போல் இன்னொரு குட்டி பவுலில் வந்து கொஞ்சமாக பச்சை தண்ணி எடுத்து வச்சுருக்கணும். ஒவ்வொரு தடவையும் நம்ம இந்த மாவை எடுக்கும்போது கையில் கொஞ்சமாக தண்ணி நினச்சிட்டு இந்த மாவை எடுத்துட்டோம்னா கையில் இந்த மாவு ஒட்டி பிடிக்காமல் நல்லா அழகாக வரும். இதே போல் உருண்டையாக உருட்டி மெதுவாக இந்த எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கலாம். நம்ம நிறைய எண்ணெய் விட்டாலும் நிறைய உருண்டைகள் போட்டு நம்ம பொரிக்காமல் ஒரு அஞ்சாறு உருண்டை போட்டு நம்ம பொரிச்செடுக்கணும். ஏன்னா நம்ம மாவாக போடும்போது சின்ன சைஸாக தான் இருக்கும். இது வெந்து வரும்போது கொஞ்சம் பெரிய சைஸாக மாறிடும். நம்ம இந்த மாவு உருண்டை பிடிச்சி போடும்போது எண்ணெய் வந்து கரெக்டான அளவில் சூடாக இருந்ததுன்னா நம்ம இந்த மாதிரி கரண்டியால் கூட திருப்ப வேண்டிய அவசியம் இல்லை, தானாகவே திரும்பி வந்துடும். இப்போ ஒரு பக்கம் வெந்ததும் நம்ம திருப்பி போட்டு அடுத்த பக்கமும் வேக வச்சு எடுக்கலாம். எல்லா பக்கமும் ஒரே மாதிரியாக வெந்ததுக்கு அப்புறமா எடுத்து ஒரு அரிப்பு தட்டில் மாற்றிடலாம். இந்த kajada கேக்கை பொறுத்த வரைக்கும் எண்ணெய் குடிக்காத ஒரு ரெசிபி தான். இனி இதே போலவே மிச்சம் இருக்கக்கூடிய மாவை நம்ம பொரிச்செடுக்கலாம். நம்ம ரெண்டாவது ஸ்டெப்பு பொரிக்கும் போது நம்ம கரண்டியால் திருப்பி விடாமலே தானாகவே இந்த மாவு எவ்வளோ அழகாக திரும்பி வருதுன்னு பாருங்கள். எண்ணெய் வந்து கரெக்டான அளவு சூடாக இருந்ததுன்னா நம்ம திருப்பி விட வேண்டிய அவசியமே இல்லை, தானாகவே இதே போல் திரும்பி வரும். அவ்வளோதான். இப்போ எல்லா மாவையும் நம்ம பொரிச்செடுத்தாச்சு. இனி ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரியாக வெந்ததுக்கு அப்புறமா எடுத்து அரிப்பு தட்டில் மாற்றிடலாம். நம்ம ரெடி பண்ணின எல்லா மாவையும் பொரிச்செடுத்தாச்சு. இந்த ரெண்டு கப் மாவில் எவ்வளோ kajada ரெடி பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? வெறும் மூணே மூணு பொருட்களை வச்சு சூப்பரான ஒரு teakadai kajada ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியாக ரெடி பண்ணியிருக்கோம்.
மைதா மாவு, முட்டை, பால், ஃபுட் கலர்லாம் சேர்த்து நான் ஃபஸ்ட்டு kajada recipe ரெடி பண்ணினப்போ முட்டை சேர்க்காம இந்த ரெசிபியை ட்ரை பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தீங்க. அப்போ முட்டை சேர்க்காம தயிர் சேர்க்காம ஒரு சூப்பரான teakadai kajada recipe வந்து நம்ம மைதா மாவுலேயே செய்து காமிச்சோம். அடுத்ததான் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு சேர்த்து இந்த kajada recipe ரெடி பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தீங்க. இப்போ மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவுலேயே ஒரு சூப்பரான kajada recipe ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் சீனி சேர்க்காம பண்ணியிருக்கோம். நம்ம பொரிச்ச உடனே சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாகவும் அடுத்த நாள் சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாகவும் இந்த teakadai kajada இருக்கும். இதோட உள்பக்கமெல்லாம் வெந்து பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம ஃபுட் கலர் சேர்க்காததுனால உள்பக்கமாக இந்த கோதுமை மாவோட கலரில் தான் இருக்கும். இனி கமெண்ட் பண்ணும்போது பச்சரிசி மாவுக்கு பதிலாக நாங்கள் ரவை சேர்க்கட்டுமான்னு கேட்டிங்கன்னா ரவை சேர்த்திங்கன்னா ஹார்டாக இருக்கும். பச்சரிசி மாவு சேர்த்திங்கன்னா வெளிப்பக்கம் கிறிஸ்பியாகவும் உள்பக்கம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இன்றைக்கி நான் பண்ணின இந்த கோதுமை மாவு teakadai kajada உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணி வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.